ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்ட போகிறது. சென்ற உறவுகள் மீண்டும் உன்னுடைய அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறது. உனது வாழ்க்கையே ஒரு போராட்ட களம். அந்த போராட்ட களத்திலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய். நீ பட்ட கஷ்டங்கள் வேதனைகளிலிருந்து நீ விடுபட்டு விட்டாய். குழந்தையே, உன்னுடைய கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுவிட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் உயரப் போகிறாய். அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். நானே உன்னை வழி நடத்தி செல்வேன். நான் உனக்கு வழி காட்டுவேன். நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக உயர்ந்த நிலைக்கு போக போகிறாய். பொறுமையாக இரு என் பிள்ளையே. உனக்காக உன் அம்மா நான் இருக்கின்றேன். உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நீ எதற்காக காத்திருந்தாயோ அது நிச்சயமாக நடக்கும். நன்கு அறிந்து கொள். உனக்கு தெரியாத யாரோ ஒருவர் மனதில் வேதனையோடு கண்ணீர் கண்களோடு எனக்கும் ஒரு நல்ல வழி பிறக்காதா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி உன்னால் முடிந்ததை செய். நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நடக்கும். காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை நானே உனக்கு நடத்தி தருவேன். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். என் அன்பு குழந்தையே, நம்பிக்கையோடு உன் கடமையை நீ செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன்னுடன் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ எதற்காக பயப்பட தேவையில்லை. உன் பாதுகாப்பாக என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ நினைக்குதெல்லாம் உன் கையில் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பியது கூடிய விரைவில் உன் கைகளில் இருக்கும். தள்ளி இருந்து பார்ப்பவர்களுக்கு நீ தவறாக தெரியலாம். நெருங்கி பழகிவிட்டால் அதை விடவும் தவறாக தெரியலாம். ஆனால் நீ சரியாக இருந்தால் என்றாவது ஒரு நாள் மிக சரியாக தெரிந்து விடுவாய். நீ நீயாக இரு. பிறருக்கு பிடித்தவாறு அல்ல, உனக்கு பிடித்தவாறு. கலங்காதே தங்கமே, தைரியமாக இரு. உன்னை படைத்தவள் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பாள். என் அன்பு பிள்ளையே, நான் தனிமையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். சற்று நேரம் நீ என்னோடு வந்து அமர்ந்து உன்னுடைய குறைகளை சொல். குழந்தையே, நானே உனக்கு தீர்வளிக்கிறேன். வரும்பொழுது எனக்கு பிடித்த சர்க்கரை பொங்கலை மட்டும் கொண்டு வா. அதுவே எனக்கான நெய்வேத்தியம். வேறெதுவும் நான் உன்னிடம் கேட்க போவதில்லை. வாய்ப்புகள் விலகும் பொழுது அதை நினைத்து கலங்காதே. என் செல்லமே, நன்மைக்கே என்று தொடர்ந்து போராடு, முயற்சி செய். மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கும். நிம்மதியும் ஆனந்தத்தையும் வெளியில் தேடவே தேடாதே. அதை நான் உன்னிடத்தில் தான் வைத்துள்ளேன். யாரையும் நம்பி யாரும் பிறக்கவில்லை. குழந்தையே, நான் இருக்கும் பொழுது யாருக்காகவும் நீ ஏங்கி நிற்காதே. நடப்பது யாவும் நன்மைக்கே என்று நீ எப்பொழுது உணர்கிறாயோ அப்பொழுதிலிருந்தே உன்னுடைய வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும். அதனால் இனி எதற்கும் கலங்காதே என் தங்கமே. உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கின்றேன். நீ நினைத்ததை நான் நடத்தி வைக்கப் போகிறேன். அதனால் கலங்க வேண்டிய அவசியமில்லை. நல்லது மட்டுமே செய்து கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு, நல்லது மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு நிச்சயம் உன் அம்மா நான் நல்லது மட்டுமே நடத்தி தருவேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக பக்க பலமாக நீ செய்யும் நல்ல விஷயம் அனைத்திற்கும் நானே ஒரு துணையாக இருப்பேன். நல்லதே நான் நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்க வைப்பேன். இந்த நாள் அம்மனருளால் அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.